Hi friends, வணக்கம். Welcome back to Motho T V. Motho T V உங்களை அன்புடன் வரவேற்கிறது. மாதத்தில் முதல் நாள் ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு Kerala lottery guessing numbers பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை ஸ்டார்ட் ஆகுது. ஸ்ரீசக்தி லாட்ரியில் எஸ்எஸ் நானூற்றி முப்பத்தி அஞ்சாவது குழுக்கள் நண்பர்களே. இந்த நம்பர் மேலே ஒரு கண் இருக்கட்டும். நம்ம எப்போது சொல்கிற ஒரு விஷயம் தான், இந்த நம்பர் மேலே ஒரு கண் இருக்கட்டும் நண்பர்களே. நம்ம அதுக்கு முன்னாடி வந்து இதில் என்னென்ன கெஸ் கொடுக்குறோம்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா ஃபோர் த்ரீ டிஜிட் கெஸிங்ஸ் நம்ம கொடுக்குறோம். இது நம்ம ஃபுல்லாக பார்க்குறதுக்கு முன்னாடி முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாத கடைசியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன படிச்சிருக்காங்க அப்படின்னா எழுபத்தி அஞ்சு இருபத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணு அடிச்சிருக்காங்க. நம்மளோட ரிசல்ட்டு இருபத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணு கரெக்டாக கால்குலேட் ஆகிருக்கான்னு சொல்லிட்டு நம்ம ஒரு கிளான்ஸ் பார்க்கலாம். நம்ம அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி பெஸ்ட்டு கமெண்ட்ஸையும் பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ண போட்டுருங்க நண்பர்களே. நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு சப்ஸ்கிரைபும் நமக்கு ஒரு பெரிய ஆதரவாக இருக்கும். உங்களோட ஆதரவு நமக்கு முக்கியம். அதனால் ஆதரவு கொடுக்கும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க நண்பர்களே. அப்போ தான் நம்ம போகிற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே நம்ம வந்து சேருங்கன்னு சொல்லிட்டு நான் என்ன கெஸ் கொடுத்துருக்கேன்னு ஒரு கிளான்ஸ் உள்ளே பார்த்துடலாம் வாங்க. நம்ம இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டு இருபத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணு ரிசல்ட்டு அடிச்சிருக்காங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிவர்ஸில் வந்து நம்ம போனோன்னா இங்கே ரெண்டு நம்பர் தான் கொடுத்துருந்தேன். ஆல் போர்டில் ஆல் போர்டில் மூணு சக்ஸஸ்ஃபுல்லாகவே பாஸ் ஆகிருக்கு அருமையாக நண்பர்களே. அதே மாதிரி முன்னாடி நாங்கள் சொன்ன ஒரு விஷயந்தான், மூணோட டாமினேஷன் அதிக சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறனால வந்து பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ஸில் இந்த மூணு காம்பினேஷன் வர நம்பர் நான் கொடுத்துருந்தேன். மூணு ச அழகாகவே பாஸ் ஆகிருக்கு. தென் அதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க த்ரீ டிஜிட் நம்பர்ஸ்ன்னு சொல்லிட்டு நம்ம கால்குலேட் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா இரநூத்தி ஐம்பத்தி மூணு ரிசல்ட்டுங்க. இந்த இரநூத்தி ஐம்பத்தி மூணில் வந்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இருபத்தி மூணு பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம், இங்கே இருபத்தி அஞ்சு பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம் நண்பர்களே. இது நல்ல ஒரு சக்ஸஸான ஒரு நம்பர் தான் நம்ம பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் மூணு டிஜிட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட காம்பினேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஒரு காம்பினேஷன் இருக்குது. இந்த காம்பினேஷன் சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் ஆகிருக்கு. நான் இங்கே முன்னாடியே சொல்லியிருந்த விஷயம் தான், இதோட காம்பினேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி காம்பினேட் பண்ணி யூஸ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. இரநூத்தி முப்பத்தி ஒன்று கொடுத்துருக்கோம். இரநூத்தி முப்பத்தி அஞ்சு பாக்ஸ் நம்பராக இருந்ததுன்னா கண்டிப்பாக அழகாக பாஸ் ஆகிருக்கும். ஸோ நல்ல ஒரு சக்ஸஸ் தான் நம்ம கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத சொல்லிட்டு இங்கேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ரெண்டு டபுள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு யூஸ் பண்ணலாம். ஆனால் ஏ போர்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். ரெண்டு சக்ஸஸ்ஃபுல்லாகவே பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு யூஸ் பண்ணலான்னா காம்பினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணோட காம்பினேஷன், ரெண்டு அஞ்சோட காம்பினேஷன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய இடத்துல நம்ம யூஸ் பண்ணியிருப்போம். கிட்டத்தட்ட ரெண்டு மூணோட காம்பினேஷன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய போர்டில் யூஸ் பண்ணிருப்போம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சான்சஸ் பாசிபிலிட்டிஸ் அப்படின்னு நான் சொல்லிட்டு இருந்த நம்பர்ஸ் எல்லாமே வந்து கிளியராக பாஸ் ஆகிருக்கு. இருந்தாலும் எக்ஸாக்டாக பாஸ் ஆகலை. கண்டிப்பாக நம்ம எக்ஸாக்டாக பாஸ் பண்ணுறதுக்கு உண்டான எல்லா முயற்சியும் எடுப்போம் அப்படிங்கிறத சொல்லிட்டு மிக்சிங் காம்பினேஷன்ஸில் வந்து நல்லா நல்லா பாஸ் ஆகிருக்கு.
நம்ம அதே மாதிரி க நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் மட்டும் தான் நம்ம சக்ஸஸ் கொடுத்துருக்கோம். மீதி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓவராலாகவே நமக்கு இன்றைக்கி கிட்டத்தட்ட ஏபிபிசி ஏசி மிக்சிங்கில் தவிர மீதி எல்லாமே நமக்கு கிட்டத்தட்ட சொல் சொதப்பி இருக்குது. அதே மாதிரி ஆல் போர்டில் சக்ஸஸ் ஆகிருக்கு, மீதி எல்லாமே சொதப்பி தான் இருக்குது. இருந்தாலும் இன்றைக்கி அதை விட நல்ல ஒரு கெஸ் கொடுக்கலாம் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு வரலாம் வாங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அனாய்டு பேஸ்பால் ராஜா வந்து பார்த்தீங்க அப்படின்னா எண்பத்தி ஆறு இருபத்தி அஞ்சு கொடுத்துருக்காரு. ரெண்டு அஞ்சோட காம்பினேஷன் சக்ஸஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ஸ்வீட்டி ஸ்வீட் ஃபேமிலி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணு அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க ஆல் போர்டில். அதே மாதிரி செங்கூட்டுவன் மனோஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு மூணோட காம்பினேஷன் யூஸ் பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து ஒரு அஞ்சு மட்டும் ஆட் பண்ணியிருந்தாருனாக்க சூப்பராக பாக்ஸ் நம்பர் வின் ஆயிருந்திருக்கும். அதே மாதிரி கருப்பையா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஆல் போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணு பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. அதே மாதிரி முத்தமிழ் செல்வன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணு போர்டில் யூஸ் பண்ணியிருக்கார். அதே மாதிரி முத்துலிங்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க மூணு நாலு எட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சோட காம்பினேஷனும் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மூணோட காம்பினேஷனும் யூஸ் பண்ணியிருக்காங்க. நல்லாவே பாஸ் ஆயிருக்கு. Thanks friend. அதே மாதிரி கமலக்கண்ணன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு மூணோட காம்பினேஷன் கொடுத்துருக்காருங்க. இங்கே வந்து டி போர்டு அழகாகவே ரெண்டு கொடுத்து பாஸ் பண்ணியிருக்கார். குட் ஜீவா குட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பருங்க. உண்மையாலுமே ஏபி கொடுத்துருந்தாருங்க, அழகாக ஏபி பாஸ் ஆயிருக்குங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. Thanks friend. Guarantee numbers அதெல்லாமே. அதே மாதிரி ராஜ்குமார் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அறுபத்தி ரெண்டு எண்பத்தி மூணு மூணு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டேரக்ட் வின் ஆயிருக்குங்க. சூப்பர் தான். Thanks friend. குரு குரு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் ரெண்டு பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. அதே மாதிரி ஃபிரோசன் வந்து அதாவது ஃபிரோஸ்கான் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஐநூற்றி முப்பத்தி எட்டு கொடுத்துருக்காருங்க. அஞ்சு மூணோட காம்பினேஷன் சூப்பராக பாஸ் ஆயிருக்கு. இங்கே வந்து எட்டு பதிலாக ரெண்டு யூஸ் பண்ணியிருந்தாங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் வின்னிங்காக இருந்திருக்கும் பாக்ஸ் நம்பர். அதே மாதிரி ஸ்ரீ ராபின்னோ வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க அஞ்சு காம்பினேஷனில் யூஸ் பண்ணியிருக்காருங்க. Thanks friend. Sriram வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க மூணோட காம்பினேஷன் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி மாஸ் விஜய் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு அஞ்சு யூஸ் பண்ணியிருக்காங்க. முந்நூற்றி இருபத்தஞ்சாக இருந்தால் கூட கண்டிப்பாக பாக்ஸ் நம்பர் பாஸ் ஆகிருக்கும். ரொம்ப நல்ல கமெண்ட் கொடுத்துருக்கீங்க. Thanks friend. Sarathkumar வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவல் உண்மையாலுமே ஐம்பத்தி மூணு பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி மூணு கொடுத்துருக்காருங்க. அஞ்சு மூணு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழகாக பாஸ் ஆகிருக்கு. சூப்பராக நான் ரெண்டு நம்பர் வந்து டேரெக்டாகவே பாஸ் கொடுத்துருக்காருங்க. Thanks friend, thanks for comment. அழகாக கேரண்டி வின் பண்ணி கொடுத்துருக்காரு. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா காஜா வந்து பார்த்தீங்கன்னாக்கா மூணு ஒன்பதோட காம்பினேஷன் நம்ம சொல்லியிருந்தோம். மூவாயிரத்தி ஒன்பது கொடுத்துருந்தோம், ஒரு மூணு ஒன்பது ஜீரோ ஜீரோ கொடுத்துருக்காருங்க. மூணு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழகாக C D sorry C board pass ஆகிருக்கு. அதே மாதிரி ஹனி வில்லேஜ் குக்கிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா மூணு சி போர்டில் கொடுத்து டேரெக்டாக வின் கொடுத்துருக்காங்க. Thanks friend. அதே மாதிரி தரணி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு ஏ போர்டு கொடுத்துருக்காங்க. எஸ் துரைராஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க மூணு யூஸ் பண்ணியிருக்காங்க. மைதீன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு ஏ போர்டுக்கு யூஸ் பண்ணியிருக்காருங்க. அதே மாதிரி மூணும் அஞ்சு காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. Thanks friend. Sathyan வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு மூணோட காம்பினேஷன். இது வந்து அஞ்சாக இருந்ததுன்னா சூப்பராக இருந்திருக்கும். இருந்தாலும் பரவாயில்ல, நல்ல கமெண்ட் கொடுத்துருக்கீங்க. கருப்பு ஒயிட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணு லாஸ்ட்டில் கொடுத்து சி நம்பரில் கொடுத்து கேரண்டி கொடுத்துருக்கார். அடுத்து my village வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க பூஜ்ஜியம் மூணு மூணு பூஜ்ஜியம் கொடுத்துருக்காருங்க. மூணு பாஸ் ஆகிருக்கு.
சுதாகர் எஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க அஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா பி போர்டில் யூஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. Thanks friend. அதே மாதிரி சக்திவேல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் ரெண்டு பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. அருண் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க அஞ்சு ரெண்டோட காம்பினேஷன் அஞ்சு ரெண்டு மூணாக இருந்தால் சூப்பரான கெஸிங்காக இருந்திருக்கும். நல்ல அருமையான கெஸிங் கொடுத்துருக்கீங்க. Thanks friend. Rajiv V G R வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க மூணு போர்டில் யூஸ் பண்ணிக்கிறீங்க. Thanks friend. Madhava Megala வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு மூணோட காம்பினேஷன்ஸ் போர்டு ஃபோர் டிஜிட் நம்பரில் ரெண்டு மூணோட காம்பினேஷன்ஸ் யூஸ் பண்ணியிருக்கீங்க. ரொம்பவே நன்றி. ஸ்மைலிங் ஃப்ளவர் கார்டன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணு சி போர்டில் கொடுத்து கேரண்டி கொடுத்துருக்காரு, கேரண்டியாக வின் கொடுத்துருக்காருங்க. Thanks friend. Nawaz வந்து நிவாஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா இரநூத்தி முப்பத்தி ரெண்டுங்க, ரெண்டு மூணும் பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. அஞ்சு மட்டும் இருந்துச்சுன்னா இடையில கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இருந்தாலுமே சூப்பர் தான், உண்மையாலுமே கேரண்டி. அடுத்து ரெட் சாரதி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஆல் போர்டில் நைன் டூ கொடுத்துருக்காருங்க, டூ பாஸ் ஆகிருக்குங்க. Thanks friend. Vijay Tamil Kani வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு ஏ போர்டில் பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. டி ராஜேந்திரன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணோட காம்பினேஷன் யூஸ் பண்ணியிருக்காருங்க. விஸ்வநாதன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு பி போர்டில் யூஸ் பண்ணியிருக்காங்க. சந்துரு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஆறு அறுநூற்றி முப்பத்தி ரெண்டில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு போர்டில் இருக்குது, சி போர்டில் இருக்குது, பி போர்டில் கொடுத்துருக்காருங்க. ஜிவி எம்ப்ராய்டரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது அஞ்சு நாலு பி போர்டில் அஞ்சு கொடுத்து பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. சஜிதா சஜீர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் ரெண்டு பாஸ் பண்ணியிருக்காங்க. மாரிமுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க பி போர்டில் அஞ்சு பாஸ் ஆயிருக்கு. நிலோஃபர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க எண்பத்தி மூணு கொடுத்துருக்கு, தொண்ணூறு எண்பத்தி மூணு, அதில் மூணு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டேரெக்டாகவே வின் ஆயிருக்கு. Thanks friend. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க மஹபூப் பாஷா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் மூணு பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க, அழகாக வின் ஆயிருக்குங்க. Thanks friend. Seenu Priya வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு பி போர்டில் பாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. செந்தில்குமார் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ரெண்டும் அஞ்சோட காம்பினேஷன் யூஸ் பண்ணியிருக்காங்க. உண்மையாலுமே சூப்பர், க நல்ல ஒரு கெஸிங் தான். முருகேசன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க எழுநூற்றி முப்பத்தி நாலுங்க, மூணு வந்து பி போர்டில் யூஸ் பண்ணியிருக்காரு, மூணு சியில் வின் ஆயிருக்குங்க. ரொம்பவே thanks friend. Thanks for your comments. இன்னும் நிறைய பேர் கமெண்ட் கொடுத்துருக்கீங்க. கண்டிப்பாக சப்போஸ் யாராவது கமெண்ட் விட்டு போயிருந்தாலோ இல்லை வந்து காம்பினேஷன் நம்பர் இல்லாமல் இருந்ததுனாலோ கண்டிப்பாக கொடுத்துருக்க மாட்டேன். விட்டு போன நண்பர்களுக்கு எக்ஸ்ட்ரீம்லி சாரி, காம்பினேஷன் போட்டவங்களுக்கு ரொம்ப சாரி. கமெண்ட் செக்ஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாக இருக்கிற காரணத்தினால வந்து கொஞ்சம் ஷார்ட் பண்ணிட்டோம். ஸோ கண்டிப்பாக ஒரு நாள் கண்டிப்பாக ஃப்ரீ டைமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்தோட கமெண்ட்டும் என்னென்ன சொல்லியிருக்கிறாங்க, பெஸ்ட் கமெண்ட்ஸ் யாராவது கொடுத்துருக்காங்கிறதெல்லாம் நம்ம கமெண்ட் செக்ஷனாகவே ஒரு டைம் பார்ப்போம். கண்டிப்பாக நீங்கள் கொடுக்குற ஒரு கமெண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யாரோ ஒருத்தருக்கு யூஸ் ஆகும். மறக்காமல் கமெண்ட் கொடுக்க மறக்கவே வேண்டாம் நண்பர்களே. Thanks for your comments. மறக்காம இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு ஷேரில் வந்து நிறைய கமெண்ட் வர ஆரம்பிச்சு அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஸோ மறக்க வேண்டாம், ஷேர் பண்ணிவிடுங்க. அங்கேருந்து மறு கமெண்ட்ஸ் நிறைய வரும். கண்டிப்பாக நீங்களும் மறக்காமல் கமெண்ட்ஸ் கொடுங்க. நீங்கள் கொடுக்குற கமெண்ட்ஸ் நமக்கு இல்லாட்டி யாருக்காவது ஒருத்தருக்கு பயன்படுங்க. அதனால் மறக்காமல் கமெண்ட் கொடுங்க நண்பர்களேங்கிறத சொல்லிட்டு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க நண்பர்களே அப்படிங்கிறத ஒரு ரெக்வஸ்ட்டாக சொல்லிட்டு இன்றைக்கி வந்து பாங்க வாங்க நம்ம என்னென்ன இது கிடைக்கும்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம்னா இன்றைக்கி அதிகப்படியான சான்சஸ் இருக்கிறதுக்கு D and A and B and C போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் டிஜிட் நம்பர்ஸில் டி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு ஒன்பது வரதுக்குண்டான பாசிபிலிட்டிஸும், ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு வரதுக்குண்டான பாசிபிலிட்டிஸும், பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு அஞ்சு ரெண்டு வரதுக்குண்டான பாசிபிலிட்டிஸும், சியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதுக்கும் எட்டும் வர்றதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இதில் ஒன்பது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பேஸ்டு இம்பார்ட்டன்ட் நம்பர். தென் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பவர் நம்பரில் பவர் நம்பரில் ஒன்றுக்கு அதிகப்படியான சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் ஒன்று மேலே ஒரு கண் இருக்கட்டும் நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாமே நம்மளோட பேஸ் என்னோட கணக்கு வழக்கில் இருந்து எடுத்த நம்பருங்க. உங்களோட கணக்கு வழக்கில் இந்த நம்பர் கனெக்ட் ஆச்சுன்னா எடுத்து தாராளமாக பயன்படுத்தலாம். இல்லை அப்படின்னா மறக்க வேண்டாம், கண்டிப்பாக விட்டுருங்க நண்பர்களே. உங்களோட கமெண்ட் கருத்துலையும் என்னோட கருத்தும் சேமாக இருந்ததுன்னா அது என்ன நம்பர் வருதோ அந்த நம்பரை கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம், கண்டிப்பாக கமெண்ட்டில் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எப்படி மிக்ஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த நம்பரோட மிக்சிங் காம்பினேஷன்ஸ் எப்படி எப்படிலாம் இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட ஃபோர் டிஜிட் மிக்சிங் காம் காம்பினேஷன்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இந்த நம்பர்ஸ்லாம் வரதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி என்னோட கால்குலேஷன் இருக்க பாசிபிலிட்டிஸ் தாங்க. உங்களோட பாஸ் கணக்கில் இருந்ததுன்னு சொன்னால் இந்த நம்பரை எடுத்து பயன்படுத்துங்க. அது எந்த நம்பராக இருந்தாலும் அந்த நம்பரை பாக்ஸாக யூஸ் பண்ணிக்கிங்க. அப்போ சேஃப் அண்ட் சைடாக இருக்கும் நண்பர்களே அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கணக்கு வழக்கில் இல்லாத நம்பர், அது இங்கே இருக்கிற நம்பர் உங்ககிட்ட உங்களோட கணக்கில் இல்லாமல் இருந்துச்சுன்னா அந்த நம்பரை நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். ஏன்னா நீங்கள் கொடுக்குற கமெண்ட்லேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா சக்ஸஸ்ஃபுல் ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக யாராவது ஒரு நபர் பயன்படுத்த முடியும் அப்படிங்கிறதுக்காக இந்த கமெண்ட்ஸ் சொல்லிக்கிறேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்மளோட கால்குலேஷன் படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அறுபத்தி ரெண்டு ஐம்பத்தி ஒம்பது தொண்ணூற்றி மூணு இருபத்தி எட்டு இருபத்தி ரெண்டு முப்பத்தி ஆறு ஐம்பத்தி ஒம்பது எண்பத்தி ஒம்பது முப்பத்தி ஒன்று இருபத்தி நாலு ஐம்பத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு தொண்ணூ எழுபத்தி ரெண்டு ஐம்பத்தி ஆறு எண்பத்தி ஆறு பூஜ்ஜியம் ஏழு பூஜ்ஜியம் ரெண்டு எழுபத்தி மூணு நாற்பத்தி ஆறு இருபத்தி ஒன்று கொடுத்துருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி உங்களுக்கே தெரியும் ரெண்டு அதிக டாமினேஷனாக ரெண்டையும் மூணையும் தான் அதிகமாக யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த நம்பர் அமையிறதுக்குள்ளே உண்டான பாசிபிலிட்டிஸ் நிறையவே இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு நம்பர் மேலேயும் ஒரு கண்ணு வச்சுக்கோங்க நண்பர்களே, மறக்க வேண்டாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எது இம்பார்ட்டன்ட் நம்பர் சொல்லி பார்த்தோம் அப்படின்னாக்க ரெண்டு மூணோட காம்பினேஷன் வர நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி இம்பார்ட்டன்ஸாக இருக்கும். அதே மாதிரி ஏறு வரிசை நம்பர்ஸும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வாய்ப்புகள் இருக்குது. பழைய ரிசல்ட்லாம் எடுத்து நீங்கள் வாட்ச் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ரீசக்தி லாட்டரியில் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா ஏறு வரிசை நம்பராக அடிச்சிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஏறு வரிசை நம்பரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூஸ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நம்பரில் வந்து ஐம்பத்தி ஒன்பது எண்பத்தி ஒன்பதும் முப்பத்தி ஒன்று இருபத்தி நாலும் என்னோட ஏறு வரிசை நம்பர் நான் கொடுக்குறேன். இந்த நம்பர் இம்பார்ட்டன்ட். உங்களோட கணக்கில் வழக்கில் இந்த நம்பர் இருந்தால் மட்டும் எடுத்து யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா விட்டுடலாம். இந்த நம்பர் யூஸ் பண்ணும்போது பாக்ஸாக யூஸ் பண்ணிக்கோங்க நண்பர்களே.
அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்க போகிறது பவர் நம்பர். பவர் நம்பரில் மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னாக்க நல்லாவே சக்ஸஸ் ஆகிட்டு இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொண்ணூற்றி நாலு தொண்ணூத்தஞ்சு இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏறு வரிசை நம்பராக இருக்குது. அதே மாதிரி இருபத்தி ரெண்டு பதினஞ்சு டபுள் டிஜிட் நம்பர்ஸ். அதனால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பவர் நம்பரில் இந்த ரெண்டு நம்பரையும் வந்து பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ஸில் கொடுக்குறேன். பவர் நம்பர் தொண்ணூற்றி நாலு தொண்ணூத்தஞ்சு டபுள்ஸில் இருக்குது. அதே மாதிரி இருபத்தி ரெண்டு பதினஞ்சுங்கிறது டபுள்ஸில் இருக்குங்க. அதே மாதிரி இருபத்தி ஒன்பது முப்பத்தி ஆறுக்கும் ஒரு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அது மேலேயும் ஒரு கண் இருக்கட்டும். இருந்தாலும் இது மேலே ஒரு ஃபுல் கண்ணை வச்சிங்கன்னா நல்லா தான் இருக்கும் நண்பர்களே. அடுத்து ஏபிசி நம்பர்ஸ் வந்து த்ரீ டிஜிட் மிக்சிங் நம்ம கொடுக்குறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஆறு நம்பர் மட்டும் தான் நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க என்னோட கணக்கு வழக்கில் நம்பருங்க. உங்களோட கணக்கு வழக்கில் இருந்தால் மட்டும் இந்த நம்பரை எடுத்து யூஸ் பண்ணும்போது பாக்ஸாக யூஸ் பண்ணிக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு இந்த நம்பர் வராதுன்னு தெரிஞ்சுன்னா என்ன நம்பர் வருதோ அந்த நம்பரை கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக யாரோ ஒருத்தருக்கு பயன்படும். அப்படி பார்க்கும்போது நமக்கு இன்றைக்கி ஏபிசி நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பத்தி ஒன்பது, நானூற்றி தொண்ணூற்றி அஞ்சு, அறுநூற்றி இருபத்தி ஒன்று, இரநூத்தி நாற்பத்தி ஏழு, நூற்றி இருபத்தி நாலு, தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது வர்றதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குது. இதில் இந்த நம்பரை வந்து அதிகப்படியான சான்சஸ் இருக்குது. அதை விட்டோம்னா இந்த நம்பருக்கு அதிகப்படியான சான்சஸ் இருக்குது நண்பர்களே. இரநூத்தி ஐம்பத்தொன்பதும் தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது மேலேயும் ஒரு கண் இருக்கட்டும், ரொம்ப இம்பார்ட்டண்டாக இருக்கணுன்ற வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி full and full three digit numbers வந்து பார்த்தீங்க அப்படின்னா மார்னிங் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நைன் டு டென்னுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா மார்னிங் விஷன் டெலிவிஷன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா வீ டெலிவிஷன்ஸில் வீடியோ அப்லோட் ஆகும். ஸோ மறக்காமல் த்ரீ டிஜிட் வீடியோ வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கு இதில் வந்து மார்னிங் விஷன் டெலிவிஷன்ஸில் சர்ச் பண்ணி பார்த்துக்கோங்க. இது வந்து லிங்க் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா நான் டிஸ்கிரிப்ஷனில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் போய் செக் பண்ணிங்கன்னா தெரியும் மார்னிங் விஷன் டெலிவிஷன்ஸ் லிங்க் இருக்குது. அங்கேருந்து கிளிக் பண்ணால் போகலாம். அது இல்லாட்டி யூடியூப் சர்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு மார்னிங் விஷன் டெலிவிஷன்ஸ் டைப் பண்ணாலே வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக. ஸோ மறக்காமல் நம்மளோட சேனலில் அங்கே போயிட்டு ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணிடுங்க நண்பர்களே, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே சொல்லிட்டு அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏபிபிசி ஏசி கேரண்டி நம்பர்ஸ். இன்றைக்கி நம்ம ரெண்டு கேரண்டி கொடுத்துருந்தோம். அதாவது முப்பதாந்தேதி ரெண்டு கேரண்டி கொடுத்துருக்கோம் அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பாக இதில் ஒரு நாலு கேரண்டியாவது வரணும் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன்ஸோட மைண்ட் செட்டோட நம்ம போட்டிருக்கோம். இது வந்து முழுக்க முழுக்க என்னோட கணக்கு வழக்கு. இந்த நம்பரை யூஸ் பண்ணால் மறக்காமல் பாக்ஸாக யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ சேஃப் அண்ட் சைடாக இருக்கும். உங்களுக்கு என்ன நம்பர் வருதோ அந்த நம்பரை நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் போட மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க நண்பர்களே. அந்த வரிசையில் வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்க ஐம்பத்தி ஒன்பது இருபத்தி மூணு தொண்ணூற்றி எட்டு இருபத்தி ஏழு அறுபது பூஜ்ஜியம் ஏழு நாற்பத்தி ரெண்டு முப்பத்தி ஆறு தொண்ணூற்றி ஒன்பது அறுபத்தி ஒன்று வரதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குது. ஸோ அதோட ஒன்பதோட காம்பினேஷனும் இதில் ரெண்டோட காம்பினேஷனும் வர்றதுக்கு மறுபடியும் சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு நம்பரை டிக் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு என்ன நம்பர் ஃபேவராக இருக்கோ அந்த ஃபேவர் நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. கண்டிப்பாக யாருக்காவது ஒருத்தருக்கு பிரயோஜனப்படும் நண்பர்களே. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேலண்டர் கெஸ். கேலண்டர் கெஸ் படி வந்து பார்த்தீங்கன்னாக்க தேதி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த கால்குலேட் பண்ணி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூஜ்ஜியம் ஒன்று டென் வரதுக்கு உண்டான வாய்ப்பு நிறைய இருக்குது. பூஜ்ஜியம் டபுள் ஒன் ஜீரோ அவர் டப டபுள்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு இடத்துலையுமே இருக்குங்க. மறக்க வேண்டாம். இந்த நம்பர் ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பராக கன்சிடரேஷனில் மனசில் வச்சு கருத்துலையும் வச்சுக்கோங்க.
அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா பதினொன்று எட்டு நூற்றி இருபத்தி எட்டு நாற்பத்தி ஒன்று எண்பத்தி ஒன்று வர்றதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ இந்த நம்பர் மேலே எல்லா நம்பர் மேலேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மோஸ்ட்லி இது எல்லாமே ஒன்னோட டாமினேஷன் அதிகமாக கொடுத்துருக்கோம். இதில் எட்டோட காம்பினேஷனும் அதிகமாக கொடுத்துருக்கோம். ஸோ அந்த ஒன்று எட்டு மேலே ஒரு கண் இருக்கட்டும், மறக்க வேண்டாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா all board number all board நம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அதிகப்படியான சான்சஸ் வர்றது ரெண்டு ஒன்று ஒன்பது அஞ்சுக்கு அதிகப்படியான சான்சஸ் இருக்குது. ஸோ இதில் ரிப்பீட்டடாக வர்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் ரெண்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிப்பீட்டடாக வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி உங்களுக்கு என்ன நம்பர் வருதோ அந்த நம்பரை கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட்டில் கொடுங்க நண்பர்களேன்னு சொல்லிட்டு thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ நேரம் அந்த வீடியோ பொறுமையாக பார்த்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் ரொம்பவே நன்றி. இந்நாள் பொன்னாளாக என் இனிய வாழ்த்துக்கள் சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்புள்ள Motho T V. Thank you friends, bye bye friends.